மழையில் நனைந்த வாசல் கதை. மனிதர் பாட்டி ஒருத்தி மட்டும், மற்றவர்கள் எல்லாம் நினைவுகள். இந்த கதைக்கு ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மழை துள்ளி துள்ளி வீழ்கிறது. பசுமை நிறைந்த வாசலில் ஒரு நாற்காலியில் வெள்ளை பட்டுப்பாவாடை, மென்மையான சாமி கும்பிட்டு முகத்துடன் பாட்டி உட்கார்ந்திருக்கிறாள். தன்னுடைய உள்மூச்சை மட்டும் கேட்கக்கூடிய அமைதி. விழிகளை மூடுகிறாள். அவள் மனக்கண்ணில் சிறுவன் ஓடிக்கொண்டு வருகிறான். மழையில் நனைந்து பாட்டி என்று கத்துகிறான். அவளது மடியில் விழும் காட்சி ஒரு கனவு போல மறைந்து விடுகிறது. பாட்டி மெல்ல சிரிக்கிறாள். அது என் கண்ணா சொன்ன வார்த்தைதான் என்று தனக்காகவே பேசுகிறாள். அந்த வார்த்தைகள் மனதை நனைக்கின்றன. மழை வீடு முழுக்க பாய்கிறது. சுவரிலே நீர் ஓடுகிறது. ஆனால் பாட்டி துடைக்கவில்லை. அந்த சுவர் அவளுக்கு அந்த சிறுவனின் சிரிப்பைப் போல தெரிகிறது. பாட்டி மெதுவாக ஒரு பழைய புகைப்படம் எடுக்கிறாள். அதில் அவள், அவளது பேரன், அவன் முகத்தை தொடுவதைப் போல தடவி, நீ இப்போ எங்கே இருக்க என்று மெல்லக் கேட்டுவிடுகிறாள். அவள் அடுப்பை மூச்சோடு ஏற்றி இடியாப்பம் வேக வைக்கிறாள். ஒரு வெண்கலத் தட்டில் வெண்ணெய் வைக்கிறாள். அருகில் யாரும் இல்லை. ஆனால் அது அவனுக்கே என்று பாட்டி நம்புகிறாள். பாட்டி ஒரு கட்டிலில் அமர்கிறாள். சிறுவனை தூங்கச் செய்வது போல கம்பளத்தில் கையை ஊற வைக்கிறாள். ஆனால் அந்த கம்பளம் வெறுமையாக நெளிகிறது. வீட்டின் ஒரு மூலையில் ஒரு காலியான பாத்திரம். மழை வாரும். பாட்டி சொல்கிறாள், சின்ன பூனை கூட இப்போ வந்து உறங்க மாட்டேங்குது. ஏன் இவ்ளோ வெறுமை? பாட்டி சுவரில் விழும் தன் நிழலை பார்க்கிறாள். அவளே சொல்லுகிறாள், நீ இல்லாத உலகத்தில் நான் மட்டும் நிழலா மாறிட்டேனோ? மழை சற்று குறைந்து நின்ற பிறகு பாட்டி வாசலுக்கு வருகிறார். அவளது முகத்தில் ஒரு வலிமையான அமைதி. நீ வந்தாதான் எனக்கு பசி எடுக்கும். இப்போ நானே சமைச்சு சாப்பிடுறேன் என்று சொல்லி சிரிக்கிறாள். பாட்டி வீட்டில் ஒரு சின்ன பிளாஸ்டிக் குடையை தூவி எடுக்கிறாள். இந்த குடையா நீ ஒவ்வொரு முறை எடுத்து ஓடுவே என்கிறாள். குடையை கட்டிலில் வைத்துவிட்டு பின்வாங்குகிறாள். பாட்டி வாசலில் நின்று வெளியில் பார்க்கிறாள். பறவைகளோ குழந்தைகளோ இல்லை. ஆனால் அவளது பார்வையில் அந்த குரல்கள் ஒலிக்கின்றன. அவள் அத்தனை நினைவுகளையும் மறக்க முயலவில்லை. ஏற்கிறாள். கண்களில் கண்ணீர் வரவில்லை. ஆனாலும் மனதில் நனைக்கின்றது. என்னை பற்றி பாடல் எழுத வர ஒருத்தருக்காவது இந்த வீடு பேசணும் என்று சொல்கிறாள். மழை அதன் பதிலாக ஒரு மென்மையான இசையை விளக்குகிறது. பாட்டி வாசலில் ஒரு கல்மேசையில் வாசிப்பதை கொடுத்திருக்கிறாள். இந்த வாசலில் ஒரு பாட்டி ஒருத்தி மழையைப் போல வாழ்ந்தாள். ஆனால் ஒருவனின் அன்பை உயிர் முழுக்க தாங்கிக் கொண்டவள். அவள் வாசலை பார்த்து கடைசியாக சிரிக்கிறாள். இந்த கதையை பிடித்திருந்தால் ஒரு லைக் அண்ட் கமெண்ட் செய்யுங்கள்.